கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் திட்ட அறிக்கையை திருப்பி அனுப்பிய மத்திய அரசு. மெட்ரோ திட்டங்களை நிராகரிக்கவில்லை என அதிகாரிகள் விளக்கம். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மதுரை மற்றும் கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான விரிவான திட்ட அறிக்கையை கூடுதல் விவரங்கள் கேட்டு மத்திய அரசு திருப்பி அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சென்னையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இரு வழி தடங்களில் இயக்கப்பட்டு வரும் நிலையில் விரைவில் நான்கு வழி தடங்களில் செயல்படுத்துவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. சென்னையை தொடர்ந்து மதுரை மற்றும் கோவை மாநகர பகுதிகளில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த மெட்ரோ ரயில் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. அதன்படி மதுரை கோவைக்கான மெட்ரோ ரயில் இயக்க விரிவான திட்ட அறிக்கையை மெட்ரோ நிறுவனம் தயாரித்து தமிழக அரசிடம் அளித்திருந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. மதுரையில் திருமங்கலம் முதல் யானைமலை ஒத்தக்கடை வரை முப்பத்தி ஒன்று புள்ளி தொண்ணூத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவுக்கு மெட்ரோ ரயில் பாதை அமைக்கப்படும் என திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கு உயர்மட்ட மேம்பாலம் வழியாகவும் நான்கு புள்ளி ஆறு ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு சுரங்கப்பாதையிலும் ரயில் இயக்கப்படும். இருபத்தி மூன்று மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமைக்க பரிசீலிக்கப்பட்டுள்ளது. மேலும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பதினோராயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி நிதி தேவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல கோவை அவிநாசி சாலை முதல் கருமத்தம்பட்டி வரையில் ஒரு மெட்ரோ ரயிலும், உக்கடம் முதல் சத்தியமங்கலம் சாலை வலியம்பாளை பிரிவு வரை மற்றொரு பாதையும் என சுமார் முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு மெட்ரோ ரயில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் முப்பத்தி இரண்டு மெட்ரோ ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன. இதற்காக பத்தாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி செலவாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திட்டங்களுக்கான விரிவான அறிக்கையை தமிழக அரசு மத்திய அரசுக்கு அனுப்பி வைத்த நிலையில் அதை செயல்படுத்துவதற்கான விதிமுறைகளை சுட்டிக்காட்டி விரிவான திட்ட அறிக்கை கோப்புகளை மெட்ரோ நிறுவனத்துக்கு மத்திய அரசு திருப்பி அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மெட்ரோ ரயில் திட்டத்தை இருபது லட்சத்துக்கும் மேலான மக்கள் தொகை கொண்ட மாநகரங்களில் செயல்படுத்தும் நிலை உள்ளதையும் அதற்கான ஆவணங்கள் கோரப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் மதுரை, கோவை மாநகரங்களில் அதைவிட குறைவான மக்கள் தொகை இருப்பதாக சுட்டிக்காட்டியிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன அதிகாரிகள் தரப்பில் கேட்டபோது மதுரை, கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான விரிவான திட்ட அறிக்கையை மத்திய அரசு நிராகரிக்கவில்லை எனவும் அதில் சில விளக்கங்கள் கோரி திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுகுறித்து தமிழக அரசுதான் விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் தமிழக அரசு உரிய கூடுதல் ஆவணங்களுடன் மீண்டும் மெட்ரோ திட்ட கோப்புகளை மத்திய அரசுக்கு அனுப்பும் என்றும் தெரிவித்துள்ளனர்.